நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆதார் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, ஆதாரில் இலவசமாக திருத்தம் செய்வதற்கான அவகாசம் ஜூன் பதினான்கு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இக்காலகட்டத்திற்குள் முகவரி திருத்தம் உள்ளிட்டவற்றை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். அதன் பிறகு கட்டணம் வசூலிக்கப்படும் என்று ஆதார் ஆணையம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது ஆன்லைன் மூலம் திருத்தம் செய்பவருக்கு இருபத்தைந்து ரூபாய் வசூலிக்கப்படும். ஆஃப்லைனில் திருத்தம் செய்பவர்களுக்கு ரூபாய் ஐம்பது ரூபாய் வசூலிக்கப்படும் என்று ஆதார் ஆணையம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, இப்பொழுது ஆதாரில் ஏதேனும் திருத்தம் இருந்தால், பெயர் மாற்றம், அட்ரஸ் மாற்றம், இனிஷியல், ஃபோன் நம்பர் இந்த மாதிரி மாற்றம் இருந்ததுனாக்கா நீங்கள் ஜூன் பதினான்கு, அதாவது ஜூன் பதினான்காம் தேதிக்குள் இலவசமாக மாற்றிக்கொள்ளலாம். அத்தகைய நேரத்தில் நீங்கள் தவறிவிட்டால் ஆன்லைன் மூலமாக நீங்கள் திருத்தம் செய்தால் இருபத்தைந்து ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். அல்லது நேர்முகமாக சென்று திருத்தம் செய்தால் ஐம்பது ரூபாய் வசூலிக்கப்படும். நன்றி.